சம மாசான அதிரடியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. பாக்கியம் கோயிலுக்கு வந்து போகிறாங்க. பக்கத்தில் எசக்கியும் சிவபாலனும் இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஒரு சாமியார் வந்து எல்லாருக்கும் வந்து வரம் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. உங்களுக்கு தேவையானதெல்லாம் கேளுங்க. சாமி, நான் ஒரு விஷயத்த ரொம்ப நாளாக வந்து தொலைச்சிட்டேன். அது எங்கே இருக்குன்னு தெரியல. நீங்கள் தான் வந்து உதவி பண்ணணும். நகையெல்லாம் வந்து வச்சுருந்தேன், அதெல்லாம் காணும். அது இருந்தால் தான் என் பொண்ணோட கல்யாணம் வந்து நல்லபடியாக வந்து நடக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே உடனே வந்து சோழியை உருட்டி பார்க்குறாங்க. உருட்டி பார்த்தோன்னே அந்த நகை இங்கே தான் இருக்குது, போய் பாரு, பார்த்துட்டு வந்து சொல்லுனோடனே ஃபோன் அடிக்கிறாங்க அவங்க பொண்ணுக்கு. ஏண்டி நகையெல்லாம் வீட்டுக்குள்ளே தாண்டி இருக்குது, இது மாதிரி பீரோவில் இருக்காமே பாருங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம்மா அது புடவை கடியில் இருக்குது. சாமி தெய்வ வாக்கு கொடுத்துட்டீங்க, என் பொண்ணோட கல்யாணம் நல்லபடியாக நடந்துடும், ரொம்பவே சந்தோஷம். கோயிலுக்கு போயிட்டு 101 ரூபா வந்து காணிக்கை வந்து உண்டியில் போட்டுரு. வாசலில் உட்காந்துருக்கிற எல்லாருக்கும் வயிறு நிறைய சாப்பாடு வந்து போடணும். சரியா? கண்டிப்பாக சாமி, என் வாழ்க்கையே காப்பாற்றி கொடுத்துருக்கீங்க, அப்படி இருக்கும்போது இது கூட செய்ய மாட்டேனாங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டும் போனோன்னே, ஏய் இவங்க நினச்சாங்கன்னா கண்டிப்பாக நம்ம குடும்பத்தில் இருக்கிற அடுக்கடுக்காக இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் வந்து சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது, சாமி எனக்காக நீங்கள் ஒரு ஒத்தாசை பண்ணணும். என்ன பண்ணணும்? எங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. சரி, நான் உங்கள் வீட்டுக்கு வரேன். ஆனால் காரணம் இல்லாமல் என்னால் எந்த வீட்டுக்கு வர முடியாது. நீ சரியான காரணத்தை சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, புதுசாக கல்யாணம் ஆனவங்க 2 பேர் இருக்காங்க. ஆனால் அவங்க 2 பேரும் அவங்க வாழ்க்கையை வந்து ஆரம்பிக்கவே இல்லை. நீங்கள் தான் உதவி பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் குடும்பம் வந்து பிரிஞ்சிருக்கு, சூழ்ச்சி மேலே சூழ்ச்சியாக வந்து நடந்துகிட்டு இருக்கு. என்ன காரணம்னு எங்களால் முடியல, கண்டுபிடிக்க தெரியல. நீங்கள் தான் ஏதாவது ஒரு நல்ல வழியை காட்டணும். சரி, காரணம் நல்லா பலமாக தான் இருக்குது, நான் வரேன், உங்கள் எல்லாரோட ஜாதகத்தையும் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை, இவரை எந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக போகிற? சவுந்தரபாண்டி வீட்டுக்கா? நீ வேற, அங்கே தான் எந்த பிரச்சனையும் இருக்காதே. ஏன்னா பிரச்சனை பண்ணுறதே வந்து சவுந்தரபாண்டின்னு தெரியும். அதனால் அங்கே போவேனா, உன் வீட்டுக்கு தான் போகிறோம், வைகுண்டம் வீட்டுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு சாமியாரை அப்படியே வந்து காரில் வைகுண்டம் வீட்டுக்கு அப்படியே அழைச்சிட்டு வராங்க. அப்போன்னு பார்த்து வீட்டு வாசலில் நிற்கிறப்ப, ஏய் வீட்டு வாசலில் சுத்தமாக பெருக்கி கோலம்லாம் போட்டு வச்சிருக்கணும்னு சொன்னோன்னே பரணி வந்து வீட்டு வாசலில் தெளித்து கோலம்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு, எதுக்காக இப்படியெல்லாம் கோலம் போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, சாமியார் வரப்போகிறாராம், பாக்கியம் கூட்டிகிட்டு வரப்போகிறாங்க. என்ன சொல்கிற, சாமியார் வரப்போகிறாரு, பாக்கியம் கூட்டிகிட்டு வரப்போகிறாரா? இதெல்லாம் நடக்கிற மாதிரி தெரில, வேற யாராவது கூட்டிகிட்டு வந்துட போகிறாரு, அதுக்கப்புறம் வீராவும் சிவபாலனும் சேர்ந்து வாழணுங்கிற மாதிரி சொல்ல போகிறாரு பாரு அப்படின்னு சொல்லும்போது, சும்மானு இருடா, அம்மாலாம் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. சாமியாரை வந்து வரவேற்கிறதுக்காக ஒட்டுமொத்த குடும்பம் நிற்கிறாங்க. அப்பன்னு பார்த்து காரில் வந்து ஜம்முன்னு வந்து இறங்குறாங்க. சண்முகம், உனக்கு கோவம் அளவுக்கு மீறி வருமாமே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சண்முகத்தை பார்த்தோன்னே வந்து யோசிக்கிறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் அப்படியே வந்து அந்த இடத்துலயே வந்து காலில் விழுகும்போது, ரத்னா நீ எதுக்கும் கவலைப்படாத, நியாயம் உன் பக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னது நம்மளை பார்த்தா கோவக்காரருங்கிறாரு, நம்ம ஒட்டுமொத்த குடும்பத்துக்கிட்டேயும் அவர் சொல்கிறதெல்லாம் பார்த்தா உண்மை போல தான் தெரியுது. கூட்டிகிட்டு வந்தது யார்? உங்கள் அம்மா பாக்கியம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் கண்டிப்பாக அவங்க எல்லாத்தையும் சொல்லிட்டு கூட வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் என்னால் நம்ப முடியல. வாங்க சாமி, நீங்கள் வந்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போகும்போது சண்முகம் என்னப்பா நினச்சிக்கிட்டு இருக்க, அவரை கேள்வி மேலே கேள்வியெல்லாம் கேட்டுட்ருக்காரு, அவர் வீட்டுக்கு வந்ததே மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லும்போது ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து இப்போ தான் நான் கேள்விப்பட்டேன், உங்கள் வீட்டுக்கே பெரிய புண்ணியமே வரப்போதான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல 2-3 விஷயத்த சொன்னோன்னே, சரி இவர் சொன்னதையும் நம்ம தட்டி கழிக்க வேணாம், இவருக்கான மரியாதையை கொடுப்போம்னு சொல்லிட்டு சண்முகமும் வந்து நின்றுட்டு இருக்காங்க. வைகுண்டத்துக்கிட்ட வந்து கேள்வி கேட்குறாங்க. வைகுண்டம், நீங்கள் சவுந்தரபாண்டியை வந்து தேடி தேடி வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க, ஆனால் கடைசியில் என்ன நடந்துச்சு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, என்னது பழைய கதைக்கெல்லாம் போகிறாங்க. அதாவது நமக்கு கிடைக்கிறது தான் கிடைக்கும். அதுலேருந்து என்ன தெரியுது, எது நல்லது எது கெட்டதுன்னு நம்ம தான் பிரித்து பார்த்து எடுத்துக்கணும். கடவுள் நமக்கு நல்லது தான் செய்வாருன்னு நம்புங்க அப்படின்னு சொல்லும்போது, சரி சாமி, இப்போ குடும்பத்தில் நிம்மதியும் இல்லை சந்தோஷமும் இல்லை, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து காட்டில் இருக்கிற ஒரு கோயிலுக்கு வந்து போகணும். அந்த கோயிலுக்கு நீங்கள் பரிகாரம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெளிவாயிடும், நடக்கிறது எல்லாம் நன்மையில் வந்து முடியும். உங்களை தடுக்க 1000 பேர் 1000 சூழ்ச்சி செய்வாங்க, அது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனால் அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சக்தி கிடைக்கும். உங்கள் அம்மா இருக்காங்களா சூடாமணி, அவங்களோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக வருங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னது அத்தை வசனத்தை ஒன்று விடாமல் சொல்லிட்டு வந்திருக்காங்களோ, டேய் அதெல்லாம் நான் எதுவும் சொல்லவே இல்லை, எப்படி இவர் கரெக்டாக சொல்லிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது எஸ்கேயை கூப்பிட்டு வந்து கேட்குறாங்க, என்ன உண்மையிலே சொல்லியா? அண்ணா சத்தியமாக சொல்கிறேண்ணே, எதுவுமே சொல்லலைண்ணே, இவராக தான் சொல்லிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே, டேய் வாயை வச்சுக்கிட்டு சும்மானு இருடா, நமக்கான கஷ்டத்தை எல்லாத்தையும் போக்குறேங்கிறாங்க. அப்படிங்கிறப்ப இங்கே வாமா, அறிவழகன்ட்ட இந்த துண்ணூரை வந்து கொடுத்துருங்க, கொடுத்தீங்கன்னா நிச்சயம் அவர் நம்பிக்கையோடு இருப்பார். நீங்கள் எல்லாரும் எப்போ அறிவழகனை வெளியில் கொண்டு வருவீங்கன்னா தான் அவர் நம்பிக்கையோடு இருக்கார். அந்த நம்பிக்கையை நீங்கள் தான் வந்து காப்பாற்றணும் சரிங்களாங்கிற மாதிரி சொன்னோன்னே, அந்த கோயிலில் எப்படி பரிகாரம் பண்ணணும்னு நீங்கள் சொல்லுங்கங்கிற மாதிரி பாக்கியம் வந்து கேட்ட உடனே, நீங்கள் ஒரு லாரி நிறையா விறகை வந்து எடுத்துகிட்டு போங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வெட்ட வெளியில் அந்த விறகை எல்லாத்தையும் அடுக்கி வைங்க. அடுக்கி வச்சுட்டு உங்கள் மனசில் இருக்கிற நிறை குறைகள் எல்லாத்தையும் அந்த சாமிக்கிட்ட வந்து ஒப்படைச்சிருங்க. இந்த பரிகாரத்தை எல்லாரும் ஈஸியாக வந்து செஞ்சு முடிச்சிருவாங்கன்னு சொல்லி உங்களுக்கே தோணலாம். ஆனால் அவ்வளோ ஈஸி இல்லை. இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா கடவுளே உங்களுக்கு துணையாக வந்து நிற்பாங்க. உங்களை எதிர்க்கிற சக்தி யாருமே இங்கே கிடையாது. சண்முகத்தை பார்த்தா எல்லோரும் எட்டி நிற்பாங்களே, 10 சண்முகம் இந்த வீட்டுக்கு காவலாக இருந்தால் எப்படி இருக்கும், அது மாதிரி உங்களுக்கு ஒரு பலம் கிடச்சிரும் அப்படின்னு சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிக்க ஏகப்பட்ட தடையெல்லாம் இருக்கும். அது அதிகாரியாக வரலாம், இல்லை வேறு யார் ரூபத்திலேயாவது வரலாம், இந்த வீட்டில் இருக்கிற யாரோ ஒருத்தர் காணாமல் கூட போகலாம், பார்த்துக்கங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் போகிறாங்க. நல்லபடியாக செய்யுங்க, வெற்றி உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவர் மாட்டுக்கும் போகிறாரு. மாயாஜாலம் மூலியமாக இந்த தாயத்தை நான் செல்லக்கனிக்கு கொடுக்குறேன்னு சொல்லி செல்லக்கனிக்கு தாயத்தை வந்து கட்டுறாங்க. இங்கே வாமான்னு சொன்னோன்னே அவங்க சந்தோஷப்படுறாங்க. எதுக்காக செல்லக்கனிக்கு இந்த தாயத்தை வந்து கட்டுறீங்க? உனக்கு புரியாதுப்பா, உனக்கு போக போக புரியும்னு சொல்லிட்டு அவங்க மட்டுக்கும் போகிறாங்க அந்த இடத்துல. சரி கோயிலுக்கெல்லாம் போகலாம், டைம் ஆகுது, நம்ம எல்லாரும் போகலான்னு சொன்னோன்னே உடனே சவுந்தரபாண்டிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம பாக்கியம், ஏங்க நாங்கள்லாம் கோயிலுக்கு வந்து போகிறோம், நீங்கள் வரீங்களா? இல்லடி நான்லாம் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க, எத்தனை நாள் ஆகும், என்ன செய்யலான் இருக்கீங்க? ஒரு சக்தி வாய்ந்த சாமியார் வந்தாங்க, அவங்க இது மாதிரி பரிகாரம் செஞ்சால் சூப்பராக வீட்டுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சண்முகம் போல் 10 பலம் கிடைக்குங்கிற மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் வந்து பாக்கியம் சொன்னோன்னே சரிடி பார்த்துக்கங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அந்த இடத்துல சவுந்தரபாண்டி வந்து வைஜெயந்தி கால் பண்ணுறாங்க. ஏதோ ஒரு பரிகாரம் பண்ணுறதுக்காக கோயிலுக்கு போகிறாங்களாம், அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. சாமி கிட்ட வந்து கும்பிட்றப்ப நீங்கள் காரியத்தை சாதிக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பமாக அமையும், பார்த்துக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே எப்படி இருந்தாலும் ஒரு 4 பேர் அங்கேருந்து நம்ம கூட்டிகிட்டு வந்துடுவோம், அதுக்கப்புறமேட்டுக்கு பத்திரமா வந்து பார்த்துக்கலாங்கிற மாதிரி கேவலமாக வந்து வைஜெயந்தி வந்து யோசிச்சுட்டு அப்படியே 4-5 பேர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஏண்டா இது சரியான சந்தர்ப்பம், இத்தனை நாளாக வந்து என்னென்னமோ வந்து சொதப்பிட்டீங்க, இந்த வாட்டி நீங்கள் சொதப்ப மாட்டீங்கன்னு நான் நம்புறேங்கிற மாதிரி சொன்னோன்னே சரிங்க சிறப்பாக வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயிலுக்கு வாசலில் வந்து ஒட்டுமொத்த குடும்பம் போகலான்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. சந்தோஷமாக பாட்டெல்லாம் பாடிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து விறகுலேருந்து எல்லாம் சொல்லிட்டியாப்பா? அதெல்லாம் நான் முன்கூட்டியே வந்து சொல்லிட்டேன்னு சொல்லி ஒரு சின்ன யானையில் விறகு வந்து ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அது எல்லாத்தையும் ஒரு ஆள் வந்து அடுக்கணும். கோயில் வாசலில் இறங்குறப்ப சுற்றி வந்து ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. முதல்ல நம்ம செல்லக்கனியை வந்து கூட்டிகிட்டு போயிடலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அதுக்காக தான் அந்த சாமியார் வந்து எடுத்தோன்னே தாயத்தை வந்து செல்லக்கனி கையில் வந்து கட்டி விட்ட மாதிரி காட்டியிருந்தாங்க. அதுக்காக தான் நம்ம வைஜெயந்தி கிட்ட ஃபோன் அடித்து பேசுகிறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது விறகெல்லாம் வந்து ஒரு பக்கம் வந்து அடுக்கிக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம செல்லக்கனியை வந்து கூட்டிகிட்டு போகலான்னு 4-5 பேர் வந்து யோசிக்கிறாங்க. செல்லக்கனி எங்கேயாவது தனியாக வருவான்னு சொல்லிட்டு யோசிக்கிறப்ப செல்லக்கனி மாட்டுக்கு தனியாக வராங்க. அங்கேருந்து அவங்கள கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.